நாம் தமிழர் தமிழக வெற்றி கழக அரசியலுக்குள்ள நீங்க போக போறீங்களா? உடனே நம்ம Mathew வாங்க. ஏன்னா நம்ம அரசியல்வாதி சட்டை போடுற மாதிரி தான் நீங்க நம்ம Mathew சட்டை வந்திருக்கு. என்ன சட்டைன்னு கேக்குறீங்க? கதர் சட்டைங்க. கதர் சட்டையில நீங்க வைக்கிற காசு வந்து வெளியே தெரியும். ஐநூறு ரூபாய் வச்சுட்டு கெத்தா சுத்துங்க. எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ்ல ஷர்ட் இருக்கு. ஸோ சீக்கிரம் வாங்க. ஒரு ஷர்ட்டோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம பத்து கலர் வாங்கணும் ஷர்ட்ல four colours full and full நான் அவைலபிள் ஆயிடுச்சு. மிச்சம் ஆறு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ சீக்கிரம் வாங்க. இருக்கிற ஷர்ட் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. லுக்கு கலர் சட்டை தான், லுக்கும் பயங்கரமா இருக்கும். யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கலர் சட்டைங்க. நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் அந்த மாதிரிலாம் பயப்பட வேண்டாம். யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கலர்ல கலர் சட்டை வந்திருக்கு. எல்லாமே ஒரே காட்டன், ஒரே துணியில தான் இருக்கு. And finally white colour. Cloth பார்த்தீங்கன்னா நம்ம டூ கே பிள்ளைங்களுக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸ்ல கலர் ஷர்ட் வேற மாதிரி இருக்கும், இப்போ உள்ள கலர் ஷர்ட் வேற மாதிரி இருக்கும். கிளாத்தை பார்த்தாலே தெரியும். இதோ இதில் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சீங்கன்னா அப்படி ஃபைவ் ஹண்ட்ரட் துண்டா தெரியும். That is a pocket. பட்டன்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ மக்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா என்ன கலர் என்ன ஷர்ட் எடுத்தாலும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதில் சிக்ஸ் கலர்ஸ், நாங்கள் டென் கலர்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். Four colours நான் அவைலபிள், சிக்ஸ் கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. ஸோ சீக்கிரம் நம்ம Mathew வாங்க, சட்டை எடுத்துட்டு போங்க. லொக்கேஷன் எங்கன்னு கேட்குறீங்க, நம்ம டவுன் லட்சுமி தேட்டர்ல இருந்து அப்படியே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அவத்த செட்டியார் ராஜமயன் மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம Mathew மென்ஸ்வேர் இருக்கு. சீக்கிரம் வாங்க, ஷர்ட் எடுத்துட்டு போங்க. பாய்.